வணக்கம். தமிழடியான் யூகே யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். ஏப்ரல் மாதம் பன்னிரெண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சனிக்கிழமை இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகளுடன் உங்களை சந்திக்கின்றேன். இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகளாக, இன்று பிரித்தானிய பாராளுமன்றத்தில் அவசரமான ஒரு சட்டமூலம் ஒன்று நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. எதற்காக இந்த சட்டமூலம், இதில் என்ன விஷயம் சொல்லப்பட்டிருக்கிறது என்பது சம்பந்தமாக விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் உலகில் மிகவும் பிரபலமான இரண்டு பல்கலைக்கழகங்களாகிய கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டிக்கும் ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டிக்கும் இடையில் ஒரு முக்கியமான போட்டி ஒன்று இடம்பெற இருக்கிறது. அந்த போட்டியினுடைய விவரங்கள் குறித்து பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் தலைநகர் லண்டனில் மூன்று வாரங்கள் கழித்து மழை பெய்ய இருக்கின்றது. அதனுடைய விவரங்களை பார்க்க இருக்கிறோம். இந்த செய்திகள் உட்பட மேலும் சில செய்திகளும் தகவல்களும் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. அத்துடன் இன்றைய வீடியோவினுடைய பிற்பகுதியிலே ஒரு டூரிசம் சம்பந்தமான ஒரு தகவல் ஒன்று சொல்லப் போகின்றேன். ஒரு முக்கியமான சுவாரஸ்யமான தகவல் ஒன்று சொல்லப் போகின்றேன். எனவே எல்லாவற்றையும் தொகுத்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாருங்கள், வீடியோக்குள் போவோம். பிரித்தானிய பாராளுமன்றத்தில் இன்று மிகவும் அவசரமான ஒரு சட்டமூலம் ஒன்று கொண்டு வரப்பட்டு நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இந்த சட்டமூலம் எதை பற்றியது என்று சொன்னால், பிரித்தானியாவில் இருக்கிற இரும்பு சார்ந்த உற்பத்திகளை அரசாங்கம் பாதுகாக்கின்ற ஒரு சட்டமூலம் என்று சொல்லலாம். உங்களுக்கு தெரியும், அண்மையில வந்து அமெரிக்க அரசாங்கம் இரும்பு உற்பத்திகள் ஏற்றுமதிக்கு வந்து இருபத்தி ஐந்து சதவீத டரிஃப் விதிச்சிருந்தது. இதனை அடுத்து பிரித்தானியாவினுடைய இரும்பு உற்பத்தி துறை வந்து மிக கடுமையாக பாதிக்கப்பட்டிருந்தது. ஏராளமான இரும்பு உற்பத்தியாளர்கள், ஸ்டீல் மேக்கர்ஸ் வந்து மிகவும் சிரமப்பட்டு கொண்டிருந்தார்கள். எனவே பிரித்தானிய அரசாங்கம் உடனடியாக களத்தில் இறங்கி அவர்களை பாதிப்படைய விடாமல் செய்வதற்காக ஒரு சட்டமூலத்தை இப்பொழுது கொண்டு வந்திருக்கிறார்கள். இதன் அடிப்படையில் பிரித்தானிய அரசாங்கமே பல வழிகளில் தலையிட்டு அந்த பாதிப்புகளில் இருந்து இரும்பு உற்பத்தியாளர்களை பாதுகாக்கும் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. அதற்காகத்தான் இந்த சட்டம் மூலம் இன்று பாராளுமன்றத்திலே கொண்டு வரப்பட்டு இது வந்து ஹவுஸ் ஆஃப் காமன்ஸ் என்று சொல்லப்படுகின்ற பொதுச்சபையில் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. அடுத்ததாக இந்த சட்டமூலம் வந்து ஹவுஸ் ஆஃப் லோர்ட்ஸ் என்று சொல்லப்படுகின்ற பிரபுக்கள் சபைக்கு விடப்பட்டிருக்கின்றது. எனவே பிரபுக்கள் சபையில வந்து இது ஒரு விவாதமாக எடுத்துக்கொள்ளப்பட்டு பின்னர் பிரபுக்கள் சபையில் ஏற்றுக்கொள்ளப்பட்டதன் பின்னர் இது சட்டமாக சட்டம் மூலமாக உத்தியோகபூர்வமாக ஏற்றுக்கொள்ளப்படும். அதன் பின்னர் ஸ்டீல் ஒர்க்கர்ஸ் எதிர்கொள்கின்ற பல்வேறு விதமான பிரச்சனைகள் தீர்த்து வைக்கப்படும் என பிரித்தானிய அரசாங்கம் தெரிவித்திருக்கின்றது. அதேவேளையில் பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் இன்று காலை ஸ்டீல் ஒர்க்கர்ஸை சந்தித்து பேச்சுவார்த்தைகளை நடத்தியிருக்கின்றார். அவர்களுக்கு ஆறுதல் கூறியிருக்கின்றார். ஸ்டீல் ஒர்க்கர்ஸ் வந்து பிரித்தானியாவினுடைய பொருளாதாரத்தின் முதுகெலும்புகள் என அவர் வர்ணித்திருக்கின்றார். எனவே இந்த சட்டமூலம் மிக விரைவில் பிரபுக்கள் சபையிலும் ஏற்றுக்கொள்ளப்படும் என தெரிவிக்கப்படுகின்றது. பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னா, பிரித்தானிய பாராளுமன்றத்தில் இந்த மாதிரியான இமர்ஜென்சியான சட்டமூலங்கள் கொண்டு வரது ஒரு அரிதான நிகழ்வாகத்தான் பார்க்கப்படுகிறது. இப்ப வந்து நாட்டினுடைய பொருளாதாரம் ஒரு கடுமையான கேள்விக்குறியில இருக்கிறதால இந்த அவசர சட்டமூலத்தை பிரித்தானிய அரசாங்கம் கொண்டு வந்துள்ளது.
உலகில் மிகவும் பிரபலமான பல்கலைக்கழகங்களாகிய ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டிக்கும் கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டிக்கும் இடையில வந்து நாளை ஞாயிற்றுக்கிழமை ஒரு முக்கியமான போட்டி ஒன்று நடைபெறப் போகின்றது. என்ன போட்டி என்று சொன்னால், நாளை ஏப்ரல் மாதம் பதிமூன்றாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு என்ன போட்டி என்று சொன்னால் படகு போட்டி நடைபெறப் போகின்றது. இந்த இரண்டு பல்கலைக்கழகங்களுக்கும் இடையில நடக்கிற இந்த படகு போட்டி வந்து மிகவும் பாரம்பரியம் மிக்கதும் பழமையானதும் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. உலகத்தில் நடக்கிற மிகவும் பழமையான ஒரு முக்கியமான போட்டி என்று சொல்லி சொல்லப்படுகிறது. ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டிலிருந்து இந்த போட்டிகள் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டே வருதாம். அந்த அடிப்படையில் வந்து நாளை நடைபெற இருப்பது நூற்றி எழுபதாவது வருட போட்டியாகும். இடையில ஒரு ஆறு வருஷம் நடக்கல போல நடக்கு. நான் நினைக்கிறேன் முதலாம் உலக யுத்தத்தின் போதோ அல்லது இரண்டாம் உலக யுத்தத்தின் போதோ அது நடக்காமல் விட்டிருக்கும் போல நடக்குது. எனவே நாளை நடைபெற இருப்பது நூற்றி எழுபதாவது போட்டியாகும். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆரம்பிக்கக்குள்ள ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆரம்பிக்கக்குள்ள தனியாக ஆண்கள் அணிகளுக்கான போட்டி மட்டும்தான் ஆரம்பித்திருந்தது. இடையில தான் வந்து பெண்களுக்கான போட்டியும் வந்து சேர்த்துக் கொள்ளப்பட்டது. எனவே நாளை நடைபெற இருப்பது நூற்றி எழுபதாவது ஆண்கள் அணிக்கான போட்டியும் எழுபத்தி ஒன்பதாவது பெண்கள் அணிக்கான போட்டியும் நடைபெற இருக்கிறது. இரண்டு பல்கலைக்கழகங்களும் நாளை மோதிக்கொள்ள இருக்கின்றன. தேம்ஸ் நதியில் இந்த போட்டி வந்து நாலு மைல் நீளத்துக்கு வந்து நடக்குமாம். அதனால வந்து நிறைய பாதைகள் வந்து நாளை மூடப்பட இருப்பதாக சொல்லப்படுகின்றது. அத்துடன் பதினான்கு பெரிய ஸ்கிரீன்களில் பல்வேறு இடங்களில் இந்த படகு போட்டி வந்து காட்சிப்படுத்தப்படுமாம். இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் வரையில் இதில் கலந்து கொள்வார்கள் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. எனவே பாரம்பரியம் மிக்க இந்த கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டிக்கும் ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டிக்கும் இடையிலான இந்த படகு போட்டியில வந்து நாளை வெற்றி பெற போறது யார் என்றது ஒரு மிக முக்கியமான கேள்வியாக இருக்கிறது. நிறைய போட்டிகளில் வந்து கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டி தான் வெற்றி பெற்றிருக்கிறதாம் கடந்த காலங்களில். அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் போன வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுல நடைபெற்ற போட்டியில வந்து ஆண்கள் அணி மற்றும் பெண்கள் அணி இரண்டு அணிகளுமே வந்து கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டி தான் வெற்றி பெற்றிருக்கிறது. எனவே நாளை நடைபெற இருக்கின்ற போட்டியில வந்து யார் வெற்றி பெறப் போகிறார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். தலைநகர் லண்டனில் மூன்று வாரங்கள் கழித்து மழை பெய்ய இருக்கிறது. எப்பன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த மாதம் பதினைந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை, செவ்வாய்க்கிழமையிலிருந்து தொடர்ச்சியாக மழை பெய்ய இருக்கிறது அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வரை என காலநிலை அவதானிப்பு நிலையம் அறிவித்திருக்கிறது. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கடந்த மூன்று கிழமையாக எதிர்பாராத விதமாக, அதாவது காலநிலை அவதானிப்பு நிலையத்துக்கே தெரியாத மாதிரி அல்லது அவர்களால் வந்து எதிர்வு கூற முடியாத அளவுக்கு வந்து ஒரு வறட்சி நிலவியது என்று சொல்லி சொல்லலாம். பொதுவாக இந்த காலப்பகுதிகளில் வந்து மூன்று கிழமைகள் தொடர்ச்சியாக வறட்சியாக இருப்பது அல்லது மழை இல்லாமல் இருப்பது ஒரு அபூர்வமான நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த வருஷம் வந்து தொடர்ச்சியாக ஒரு மூன்று வாரங்கள் மழை பெய்யாமல் இருந்தது, நல்ல வெதராகவும் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் செவ்வாய்க்கிழமையிலிருந்து மறுபடியும் மழை பெய்ய ஆரம்பிக்க போது.
அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்றைய வெப்பநிலை அதிகூடிய வெப்பநிலையாக இருபத்தி ரெண்டு பாகை பதிவு செய்யப்பட்டது. நேற்று பொதுவாக எதிர்பார்க்கப்பட்டது இருபத்தி மூன்று பாகை வெப்பநிலை வரும், அது இந்த வருடத்தினுடைய அதிகூடிய வெப்பநிலையாக இருக்கும் என்று சொல்லி, அதாவது இதுவரை கால பகுதிக்குமான அதிகூடிய வெப்பநிலையாக நேற்று இருக்கும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்பட்டது. இருந்த போதிலும் கூட நேற்று இருபத்தி ரெண்டு பாகை மட்டுமே அதிகூடிய வெப்பநிலையாக பதிவு செய்யப்பட்டிருக்குது. அதே மாதிரி நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னு சொன்னால் பதினேழு பாகை செல்சியஸாக இருக்கும் அதிகூடிய வெப்பநிலை. நாளை மறுதினம் திங்கட்கிழமை பதினாறு பாகை செல்சியஸாக இருக்கும். செவ்வாய்க்கிழமை மழை பெய்ய ஆரம்பித்துவிடும். அடுத்ததாக ஒரு சிறிய கதையொன்று சொல்லலாம் என்று இருக்கிறேன், டூரிசம் சம்பந்தமாக. ஏன்னு சொன்னால் இப்போ ஸ்ப்ரிங் கால பகுதி, அதுக்கு பிறகு சம்மர் வரும். உங்களில் நிறைய பேர் வந்து டூர் போவீங்கள், ட்ரிப் போவீங்கள். எனவே உங்களுக்கு அது பிரியோசனமாக இருக்கும் என்று நினைக்கிறேன். அதாவது வந்து இந்த ஜிஞ்சர் பிஸ்கட் என்று தானே, இஞ்சி பிஸ்கட் என்று சொல்லுவோம். அதனுடைய முன்னோடி சொல்றது ஜிஞ்சர் பிரெட் என்று சொல்லி, அந்த ஜிஞ்சர் பிரெட் வந்து யூகேல தான் உருவாக்கப்பட்டது. அந்த ஜிஞ்சர் பிரெட் உருவான அந்த இடத்தை நான் போய் நேராக பார்த்தேன் நான் இப்போ ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முதல். எனவே அதை வந்து நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். நீங்களும் ட்ரிப் போகும்போது அந்த இடத்த போய் நேராக பார்க்க முடியும். அதாவது உங்களுக்கு தெரியும், வடக்கு இங்கிலாந்தில் வந்து லேக் டிஸ்ட்ரிக்ட் என்று இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் எக்கச்சக்கமான ஏரிகள் இருக்குது. நிறைய ஏரிகள் இருக்கிறபடியால தான் அது வந்து லேக் டிஸ்ட்ரிக்ட் என்று சொல்லி அழைக்கப்படுது. அதில் ஒரு அழகான இடம் ஒன்று இருக்குது, ஒரு மலை கிராமம் ஒன்று இருக்குது. அந்த இடத்த சொல்றது கிராஸ்மேர் என்று சொல்லி. அந்த கிராஸ்மேர் என்ற இடத்துல தான் வந்து இந்த ஜிஞ்சர் பிரெட் வந்து உருவாக்கப்பட்டது. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு சாரா நெல்சன் என்று சொல்லப்படுற ஒரு பெண்மணியால வந்து உருவாக்கப்பட்டது. அவ என்ன செய்கிறான்னு சொன்னா, அவ அவனுடைய குடிசை தொழிலாக வீட்டில் வச்சு அந்த ஜிஞ்சர் பிரெட் வந்து செய்து பார்த்துருக்கிறா. இப்போ எங்களோட அம்மா மேர் சித்தி மேர் எல்லாம் வந்து புதுசு புதுசாக பலகாரங்கள் எல்லாம் செய்து பார்க்கறது தானே. அதே மாதிரி அவாவும் என்ன செய்கிறான்னு சொன்னா, ஜிஞ்சரை வச்சு, இஞ்சியை வச்சு ஒரு பிரெட் ஒன்று உருவாக்குவோம் என்று சொல்லி ஜிஞ்சர் பிரெட்டை வந்து உருவாக்கி இருக்கிறா. பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு சர்ச்சுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு சிறிய குடிசை வீட்டில் தான் அவ வாழ்ந்து வந்தவா. அந்த குடிசை வீடு இந்த வரைக்கும் இருக்குது. அந்த குடிசை வீட்டுக்கு போயக்குள்ளேயே தலையில இடிக்கும், குனிஞ்சு கொண்டு தான் உள்ளுக்க போகணும். ஏன்னு சொன்னா அவ்வளோ சின்ன ஒரு வீடு. அதை வந்து இப்போ கடையாக மாற்றி இருக்கணும். சாரா நெல்சன் என்ற பேரில் இப்போ நீங்கள் போட்டில் பார்க்குற மாதிரி சாரா நெல்சன்ஸனுடைய ஜிஞ்சர் பிரெட் கடை என்று சொல்லி அதுக்கு ஒரு பேரையும் வச்சு போர்டையும் வச்சு ஒரு சின்ன ஒரு கடை உண்டு. சொல்லுவினமே அந்த மூர்த்தி சிறிதென்றாலும் கீர்த்தி பெருசுன்னு சொல்லி. அதே மாதிரி இந்த கடையை வந்து ஒரு சின்ன கடை. ஆனால் அந்த ஏரியாவுக்கு போகிற எல்லா டூரிஸ்ட்டும் வந்து அந்த கடைக்கு போகாமல் வாரதே இல்லை. ஏன்னு சொன்னால் அங்கே தான் அந்த ஒரிஜினல் ரெசிபியோட அந்த ஜிஞ்சர் பிரெட் வந்து கிடைக்கும். எனவே நானும் போயிருந்தேன், நானும் ஜிஞ்சர் பிரெட் வாங்கியிருந்தேன். அந்த ஏரியாவே ஒரு அவ்வளவு அழகாகவும் அவ்வளவு ரம்மியமாகவும் இருக்கும். என்னென்னு சொன்னால் ஒரு மலை கிராமம் தானே, அதில் சர்ச் இருக்கும். அந்த சர்ச் சுற்றாடலே வந்து அவ்வளவு அழகாக இருக்கும். அதுக்கு பக்கத்திலேயே அந்த கடையும் இருக்குது. அந்த கடையில் வேலை செய்கிற ஆட்களும் வந்து ஒரு வித்தியாசமான உடுப்பு போட்டிருப்பினும். எனவே அங்கே போனீங்கன்னு சொன்னால் அதை விட அந்த ஜிஞ்சர் பிரெட்டினுடைய வாசம் அந்த ரோட்டில் போய்க்கே உங்களுக்கு அந்த வாசத்தை நீங்கள் உணர்வீங்கள். ஏன்னு சொன்னால் அவ்வளோ ஒரு ஸ்மெல்லாக இருக்கும், நல்ல ஒரு வாசமாக இருக்கும். எனவே நீங்கள் யாராவது லேக் டிஸ்ட்ரிக்ட்டுக்கு வந்து டூர் போகிற ஐடியா இருந்தால் மறக்காமல் இந்த கிராஸ்மியர் என்ற இடத்துல இருக்கக்கூடிய இந்த ஜிஞ்சர் பிரெட் கடைக்கும் நீங்கள் போயிட்டு வரலாம். பக்கத்தில் எல்லாமே பக்கத்தில் காரில் சிம்பிளாக போயிட்டு வரலாம். பார்க்கிங் எல்லாமே இருக்குது. என்னுடைய முகவரியை வந்து கீழே முதலாவது கொமெண்ட்டில் போட்டு பின் பண்ணி விடுறேன். ஒரு சிறிய கடை தான் இருந்தாலும் நிறைய டூரிஸ்ட் வந்து அங்கே போயிட்டு வர இடம். எனவே நீங்களும் வந்து ஜிஞ்சர் பிரெட் வாங்கலாம். ஜிஞ்சர் பிரெட் வந்து அந்த இஞ்சி பிஸ்கட்டுக்கு தானே ஜிஞ்சர் பிஸ்கட், அதை விட சாஃப்டாக இருக்கும். ஜிஞ்சர் பிஸ்கட் வந்து ஹார்டாக இருக்கும், இது வந்து சாஃப்டாக இருக்கும். பிளெயின் டீயோட சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். எனவே நீங்கள் யாராவது ட்ரிப் போகிற ஐடியா இருந்தால் மறக்காமல் இந்த இடத்துக்கும் போயிட்டு வாங்க. நல்லதன்பான உறவுகளே, இத்துடன் இன்றைய செய்திகளும் தகவல்களும் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.